சிந்தலக்கரை வெக்காளியம்மன் கோயில் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மற்றும் தொன்மையான அம்மன் கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக மதிப்பிற்குரிய மற்றும் பக்தர்களால் மிகுந்த கோட்பாடுகளுடன் வணங்கப்படும் ஒரு ஆலயமாக திகழ்கிறது. வெக்காளியம்மன் தெய்வம் பக்தர்களுக்கு தன்னம்பிக்கையும் பாதுகாப்பும் தருவதாக நம்பப்படுகிறது. வெக்காளியம்மன் கோயில் பற்றிய வரலாறு தொன்மையான பாரம்பரியங்களுக்கும் புராணங்களுக்கும் அடிப்படையாகிறது. இக்கோயில் உள்ள பகுதியில் வாழ்ந்த பழங்குடி மக்கள் வெக்காளியம்மனை தங்கள் காவல் தெய்வமாக கருதி வழிபட்டனர். காடுகள் சூழ்ந்த இப்பகுதியில் மக்கள் பண்ணை தொழிலில் ஈடுபட்டு இருந்தனர். அவ்வேளையில் அவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற மற்றும் தீய சக்திகளின் தாக்கத்திலிருந்து தங்களை பாதுகாக்க வெக்காளியம்மனை வணங்கினர். ஒரு தொன்மையான கதையின்படி வெக்காளியம்மன் பக்தர்களின் வாழ்வில் பல்வேறு சிக்கல்களை தீர்த்த தெய்வமாக அறியப்பட்டார். அந்த தொகுதியில் வசித்த மக்கள் ஒவ்வொரு வருடமும் விழாக்களை நடத்தி அம்மனை போற்றி வழிபட்டனர். இது இப்பகுதியில் வெக்காளியம்மன் கோயிலின் மகத்துவத்தையும் அதன் பெருமையையும் காட்டுகிறது. வெக்காளியம்மன் மக்களுக்கு சிரமங்களை தீர்த்து வளமான வாழ்க்கையை அளிக்கும் சக்தியுடைய அம்மனாக கருதப்படுகிறார். இக்கோயில் பக்தர்களுக்கு தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பையும் நற்செயல்களில் வெற்றியையும் வழங்கும் ஒரு புனித தலம் ஆகும். குறிப்பாக விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் புது பருவத்தில் வித்துகள் இடுவதற்கு முன்பு அம்மனை வழிபட்டு பாரம்பரியமாக தொடங்குவது வழக்கம். வெக்காளியம்மன் கோயிலில் வருடாந்திர விழாக்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. திருவிழா நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டு அவர்களின் வாழ்வில் நல்ல மாற்றங்களை பெறுகிறார்கள். இந்த விழாவில் அம்மனுக்கு பால் கவு சுமப்பதும் தனிப்பட்ட பிரார்த்தனைகளுக்கு அர்ச்சனை செய்வதும் வழக்கம். சிரமத்தில் இருக்கின்றவர்கள், நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், தொழிலில் பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் மக்கள் ஆகியோர் அனைவரும் வெக்காளியம்மனை தொழுது பெரும் நன்மைகளை பெறுகின்றனர். இந்த கோயிலின் சிறப்பம்சம் வெக்காளியம்மன் தெய்வம் பக்தர்களின் நியாயமான விருப்பங்களை நிறைவேற்றும் தெய்வமாக கருதப்படுவதும் தன் அருளால் மக்களை காக்கும் தாயாக அறியப்படுவதும் ஆகும். சிந்தலக்கரை வெக்காளியம்மன் கோயில் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மற்றும் தொன்மையான அம்மன் கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக மதிப்பிற்குரிய மற்றும் பக்தர்களால் மிகுந்த கோட்பாடுகளுடன் வணங்கப்படும் ஒரு ஆலயமாக திகழ்கிறது. வெக்காளியம்மன் தெய்வம் பக்தர்களுக்கு தன்னம்பிக்கையும் பாதுகாப்பும் தருவதாக நம்பப்படுகிறது. வெக்காளியம்மன் கோயில் பற்றிய வரலாறு தொன்மையான பாரம்பரியங்களுக்கும் புராணங்களுக்கும் அடிப்படையாகிறது. இக்கோயில் உள்ள பகுதி.